ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றும் இன்றையும் எடுத்த வீடியோ எங்களோட கிறிஸ்மஸ் எப்படி போச்சுன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க. ரொம்ப வெளியெல்லாம் ஹோட்டலெல்லாம் நாங்கள் எதுவும் வாங்கலை, வீட்டிலேயே சமைச்சி சூப்பராக சாப்பிட்டோம். மீன் மார்க்கெட் போனோம். ஞாயிற்றுக்கிழமைன்றதால கொஞ்சம் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போனால் என்ன கூட்டம், எங்கே இருக்கிற கூட்டமும் அங்கே தாங்க இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் தான் விடுவோம், அங்கே ஃபுல்லாகி பின்னாடி பார்க்கிங்கில் வண்டி விட்டுருக்கோம். போனீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் செப்பல் வந்து நல்லா க்ரிப்பாக போட்டு போனோம், இல்லைன்னா வழுக்கி விட்டுரும். ஏன்னா சத சதன்னு இருக்கும் பாருங்கள். எவ்வளோ கூட்டம், நிறைய மீன் இருந்தது. நாங்கள் எறா, அப்புறம் வாழா முரல், இன்னொரு இந்த மீன் தான் வாங்கினோம். அது பேர் என்னமோ எனக்கு தெரியல, மறந்து போச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும் மீன். குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுத்தாலுமே நல்லாயிருக்கும். ஒன்றரை கிலோ இரநூறுபா என்னமோ வாங்கினோன்னு நினைக்கிறேன். இவரே கொஞ்சம் பெரிய மீனாக பார்த்து எடுத்துருந்தார் எங்கள் வீட்டுக்காரரு. அப்புறம் எறா எறா வந்து இரநூத்தி இருபதா ஐம்பதான்னு தெரியல. எறா கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தது. எறாவுமே நிறைய இருந்தது. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொன்னாங்க பசங்க, நான் மறந்துட்டேன். அப்போ பக்கத்தில் ஒரு கடையில் பால் வாங்கும்போது ரெண்டு ஜூஸ் பாட்டில் வாங்கினேன். எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும் அப்படின்ட்டு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாங்க. சரி சமாளிச்சாச்சு ஜூஸை வாங்கி. இப்போ ஜில்லுன்னு இருக்குது, சாப்பிடாதீங்கன்னா ஒரு நாள் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னாங்க. சரி போங்க அப்படின்ட்டு ஊற்றி கொடுத்தாச்சு. மீன் பாருங்கள், சின்ன சைஸ்க்கு இருக்குது இந்த மீன். இது பேர் வாழா முரல்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அடிக்கடி இந்த மீன் தான் வாங்குவோம். அந்தளவுக்கு முள் இருக்காது, நல்லா பீஸ் பீஸாக இருக்கும். குழம்புக்கும் மீ வறுக்கவும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் லீவு பாருங்கள் பத்து நாளைக்கு. சரி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மீனை எங்கள் வீட்டுக்காரர் கழுவ ஆரம்பிச்சு வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதை நான் வாஷ் பண்ணி சமைக்க வேண்டியதாங்க. இங்கே அவர் வெட்டுறதுக்குள்ளே நான் தக்காளி வெங்காயம்லாம் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் போல் தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீன் க்ளீன் பண்ணி அந்த இடத்தெல்லாம் உடனே நம்ம கழுவி விட்டோம்னா அந்தளவுக்கு இந்த கவுச்சி வாடை வராது. உடனே நல்லா சோப்பு போட்டு உடனே இந்த பாத்திரம்லாம் சமைச்ச உடனே கழுவி வச்சுறது பெஸ்ட்டு. எல்லாம் தேவையான குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் மீன் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்துலேயுமே மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நம்ம எப்போ வேணுமோ எடுத்து வறுக்கவும் செஞ்சுக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாம். குழம்பு செய்யும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு செஞ்சுக்கலாம். நாலு வெங்காயம், நாலு தக்காளி, நான் நைட்டுக்கு மறுநாள் காலையில் சேர்த்து தான் வைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கிறேன் மீன் குழம்பு. ஏன்னா மாவு இருக்குது, இட்லி தோசைக்கு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும்னு நம்ம மசாலாவை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். தேவையான அளவு புளியும் கரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். மீனை கழுவி போட்டால் நம்மளோட சிம்பிளான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த கிளைமேட்டுக்கு நல்லா காரசாரமாக கொஞ்சம் காரமாக மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வச்சு பாருங்கள். மீனும் வறுக்க ஆரம்பித்தேன். இதில் கொஞ்சம் மீ இந்த மீன் கொஞ்சமும் வாழாமிரல் மீன் கொஞ்சமும் வறுத்தாச்சுங்க.
ஒரு ரசம் வச்சு ஒரு ரெண்டு பீஸ் மீன் வச்சு சாப்பிட்டாலே தனி டேஸ்ட்டு தான். அதனால் நாங்கள் பிரியாணிலாம் கடைக்கு போகவே இல்லை. பிரியாணியுமே செய்யலை. அடிக்கடி நம்ம பிரியாணி செய்யலாம், அதனால நம்ம மீனே செஞ்சுக்கலாம், அப்புறம் பத்து நாள் லீவு தானே, இன்னொரு நாள் பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பிரியாணி செய்யலை. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கிறிஸ்மஸ்க்கு எல்லாேருக்கும் கேக் வாங்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முன்னாடி முகப்பேரில் இருந்தோம். அந்த கடையில் தான் கேக்கு என்னமோ எங்களுக்கு செட் ஆகிடுச்சி. ரேட்டுமே நல்லாயிருக்கும். ஐயங்கார் பேக்கரி இருந்தாலும் எக் சேர்க்காம தான் இருப்பாங்க அந்த கடையில். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்களுக்கு அந்த கடை கேக் ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டெல்லாம் ரொம்ப வீட் ப்ரெட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் வந்து கிடைக்கல, வீட் ப்ரெட்டெல்லாம் கிடைக்காது. இந்த கேக் மட்டும் தான் கிடைக்கும். எவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்க பாருங்களேன். அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. செம்ம கூட்டமாக இருந்தது. நாங்கள் போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டு இட்லி ஊற்றி மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. பசங்க ரெடியாக உட்காந்துருக்காங்க. கண்ணில் மைய போட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கா ஒருத்தி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எங்களுக்கு ட்ரெஸ் வேணுன்ட்டு ஒரே மாதிரி எடுத்துட்டாங்க. இந்த கோட் மாடல் சரி குளிருக்கு நல்லாயிருக்கும் இந்த கோட் மாடல் அப்படின்ட்டு இந்த ட்ரெஸ் தான் எடுத்தாங்க. அந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கான்னு சொல்லுங்கள். சிம்பிளாக தான் எடுத்தேன். நிறைய ரொம்ப குத்துற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன். சர்ச்சுக்கு கிளம்பி போயாச்சு. அங்கே பாருங்கள், நல்லா லைட்டு டெக்கரேஷன்லாம் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். கோலம் வந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி கோலம் போட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே நல்லா இருந்ததுங்க. நைட் ப்ரேயர் அந்த எல்லாரும் வருவாங்க, நல்லா புது ட்ரெஸ் போட்டுட்டு நல்லாயிருக்கும். நைட்டில் இந்த நம்ம நார்மல் சண்டேயில் போகிறத விட இந்த மாதிரி கிறிஸ்மஸ் நியூ இயருக்கெல்லாம் வந்து நைட்டில் போகும்போது நிறைய இந்த டெக்கரேஷன்லாம் போட்டு நல்லா வெளிச்சமாக பூ டெக்கரேஷனோட ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா சூப்பராக ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அந்த குழந்தை இயேசு வந்து அந்த குடிலில் வச்சுருந்தாங்க. அது அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. குடிலும் ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. வைக்கோலில் போட்டு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் குடில். போன வருஷம் வேறு மாதிரி செஞ்சுருந்தாங்க. இந்த வருஷம் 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 ஒவ்வொரு சர்ச்சிலையுமே ஒவ்வொரு விதத்தில் நம்ம குடில் செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் பா நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் விடிஞ்சாச்சு. நைட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேக் கொடுக்குறேன்னு கிளம்பியாச்சு. எல்லோரும் கேக் கொடுத்துட்டு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்டோம். எங்களோட கிறிஸ்மஸ் இப்படி தான் போச்சு. Okay, bye friends.